பெருமானாருடைய அன்பு எந்த அளவுக்குன்றதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ளலாம். கண்ணியமானவர்களே, எங்களோட எங்களோட உம்மா வாப்பா இரக்கம் வச்சா அந்த இரக்கம் உலகத்தோட முடிஞ்சுது. நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல அல்லாஹ் நடக்கிறது என்னங்கிறத குர்ஆன்ல சொல்றான். சூரா அபஸ் பேசுது. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ. திட்ட தெளிவாக அல்லாஹ் சொல்றானே, தன்னுடைய சகோதரனை விட்டும் அவன் என்ன செஞ்சிருவான்? விரண்டு ஓடிடுவான். அந்த நாள் எந்த நாள்? மறுமை நாள், கியாமத்துடைய நாள் என்றதை ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வ உம்மிஹி வ அபி, அவன் தாய் தந்தையர்கள் அவனை விட்டு விரண்டு ஓடிடுவாங்க. வ சாஹிபத்திஹி வ அஹி. திட்ட தெளிவாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எங்களுக்கு இந்த உலகத்துல கை கொடுக்கக்கூடிய யாரும் நாளை மறுமையில கை கொடுக்க மாட்டாங்க. யௌம லா யுக்னி மௌலன் அம் மௌலன் ஷைஆ. குர்ஆன் பேசுது. எந்த ஒருத்தருக்கும் அவருடைய நண்பர் என்ன செய்ய மாட்டாரு? தேவைப்பட மாட்டாரு. ஏன் தேவையில்லை, ஓடிடுவாங்க, ஓடிடுவாங்க. உலகத்துலதான் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நான் பாத்துக்கிறேன், நீங்க எங்கள்கிட்ட சொல்லுங்களேன். உலகத்துல நாளை மறுமையில சொல்லுவாங்க, பின்னங்கால் புடரில படபட ஓடுறது, அதை விடவும் வேகமாக ஓடுவாங்க. ஏன் காரணம் என்ன? ஒரே ஒரு நன்மை, ஒத்த நன்மையை கேட்டுவாங்களோன்ற பயம். கண்ணியமானவர்களே, அந்த நாள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் தான் எங்களுக்கு உதவி செய்வாங்க. வேற யாராலையும் ஒரு வார்த்தை வாய கூட உசுப்பேலாது. காரணம் என்ன? அல்லாஹ் அந்த அளவு கோபத்தோட இருப்பான். அல்லாஹ்வுடைய கோபத்தை அல்லாஹ் சூரத்துல் ஃபஜ்ர்ல வெளியாக்குறான். ஃபயௌமஇதில் லா யுஅஸிபு அஸாபஹு அஹத். அந்த நாள்ல அல்லாஹு தஆலா கோபத்தோட ஈக்குது. கோபத்தோட அல்லாஹு தஆலா தண்டிக்கிறத போல வேற யாரும் தண்டிக்க மாட்டார். அந்த நாள்ல இரக்கம் கிடையாது. அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான், வலா யூசிகு வசாகஹு அஹத். காபிர்களை, அல்லாஹ்வை மறுத்தவர்களை அல்லாஹு தஆலா கட்டுறத போல, சங்கிலியால கட்டுறத போல வேற யாரும் கட்ட மாட்டாங்க. மாடு கட்டுற கயிறு கிடையாது, சங்கிலி கயிறு. அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா அந்த அளவு கோபத்தோட இருப்பான். பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இருப்பாங்க. அந்த நாள்ல ஒவ்வொரு கூட்டங்களும் சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இருந்து சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் எல்லா நபிமார்கள்ட்டையும் போயிட்டு கடைசியாக ஒரு இடத்துல வந்து சேருவாங்க. அதுதான் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த இடம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு ஷஃபாஅத் செய்யறதுக்கு நான் தகுதியானவன். அடுத்த நபிமார்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ்விடத்துல எங்களுக்கு வாயை திறந்து பேச இயலாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறி செஞ்சாங்க. அதாவது மாறி செஞ்சாங்கன்னு சொன்னா அவங்களால ஒரு தவறு நடந்துட்டு ஷைத்தான் அவங்கள வழிகெடுத்துட்டான், அதனால என்னால பேச முடியாது. யார் சொல்லுவாங்க? அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வுடைய நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லுவாங்க. அவங்களே அப்படி சொல்றாங்கன்னா எங்கட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எங்கட நிலைமை என்ன? கண்ணியமானவர்களே, பெருமானார் இடத்துல வருவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க தெரியுமா? அப்படியே சுஜூதுல விழுந்துருவாங்க. சுப்ஹானல்லாஹ், சுஜூதுல விழுந்துருவாங்க. அல்லாஹ் தஆலா பெருமானாரை பார்த்து சொல்லுவான், யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இர்ஃபா ரஅஸக், உங்களோட தலையை தூக்குங்க சுஜூதுல இருந்து, உங்களோட தலையை தூக்குங்க யா ரசூலல்லாஹ்னு அல்லாஹ் சொல்லுவான். அந்த நேரத்துல அல்லாஹ் தஆலாவிடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத் செய்வாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், சல் துஅத, நீங்க கேளுங்க யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களோட தலையை தூக்குங்க சுஜூதுல இருந்து. கண்ணியமானவர்களே, இந்த உலகத்துல எங்களுக்காக வேண்டி உசுரை மாற்றி கொண்டது மட்டுமல்லாம நாளை மறுமையிலையும் எங்களுக்காக வேண்டி பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா எந்த அளவு ஒரு இரக்கம், பாசம், அன்பு. சுப்ஹானல்லாஹ். எங்கட தாய் கூட இப்படி எங்களை நேசிக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நேசிச்சாங்க யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமான